உலகம் முழுக்க இன்னைக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள், எங்கு பார்த்தாலும் செவ்வாடை, விண்ணை முட்டும் கோபுரம்னு மேல்மருவத்தூர் ஜொலிக்குது. ஆனா சரியா அறுபது வருஷத்துக்கு பின்னாடி போய் பார்த்தா இந்த இடம் இப்படி இல்லை. அது ஒரு சின்ன கிராமம், மனுஷங்க நடமாட்டமே இல்லாத ஒரு தனி காட்டு பகுதி. அங்கே இருந்ததெல்லாம் முட்புதர்களும் பாம்புகளும் ஒரு பெரிய வேப்ப மரமும் அதுக்கு கீழே ஒரு புற்று மட்டும்தான். அந்த பக்கம் போறதுக்கே ஜனங்க பயப்படுவாங்க. ஏன்னா அந்த புற்றுல ஒரு பெரிய நாகப்பாம்பு வசிச்சுட்டு இருந்தது. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, அந்த பாம்பு யாரையும் கடிச்சதில்லை. அந்த பாதையில போறவங்களுக்கு துணையா வருமே தவிர தொந்தரவு பண்ணியதில்லை. ஊர் மக்கள் அந்த புற்றை மட்டும் கும்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. அங்க ஒரு மகா சக்தி மறைஞ்சிருக்குன்னு யாருக்குமே தெரியல. காலம் இப்படியே போயிட்டு இருந்தப்பதான் அந்த திருப்புமுனை நாள் வந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு பயங்கரமான புயல் வீசத் தொடங்குச்சு. வானம் இருண்டு பேய் மழை கொட்டினப்போ மேல்மருவத்தூர் கிராமத்து மக்கள் வீட்டுக்குள்ள பயந்து நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. காத்து வீசின வேகத்துல பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் வேரோட சாஞ்சு போச்சு. அப்போ மக்கள் இத்தனை நாளா பயபக்தியோட கும்பிட்டுட்டு இருந்த அந்த புனிதமான வேப்ப மரமும் அந்த புயலோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம பலத்த சத்தத்தோட வேரோடு சாஞ்சு விழுந்தது. விடிஞ்சதும் புயல் ஓஞ்சது. மக்கள் எல்லாம் சோகத்தோட அந்த இடத்துக்கு ஓடி வந்தாங்க. ஐயோ, நம்ம சாமி மரம் போச்சே, இனிமே நமக்கு யாரு காவல்னு அழுதுகிட்டே வந்தவர்களுக்கு அங்கே காத்திருந்தது பேரதிர்ச்சி. வேரோடு பேர்ந்து விழுந்த அந்த மரத்தோட அடிப்பகுதியில பூமியை பிளந்துகிட்டு ஒரு கல் தெரிஞ்சது. அது சாதாரண கல் இல்லை, இயற்கையாவே உருவான சுயம்பு வடிவம். அதாவது உளியால் செதுக்கப்படாத தானாக தோன்றிய தெய்வீக வடிவம். அந்த சுயம்புவை பார்த்ததும் மக்களுக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. இத்தனை நாளா இந்த மரத்துக்கு காவலாய் இருந்தது இந்த தாய் தானா என்று கைகூப்பி நின்னாங்க. சுயம்பு வந்ததோட அற்புதம் முடியல. அங்கதான் ஆதிபராசக்தி தன்னோட அடுத்த விளையாட்ட ஆரம்பிச்சா. பொதுவா வேரோட சாஞ்ச மரம்னா என்ன ஆகும்? பட்டு போய் விறகாகும். ஆனா மருவத்தூர்ல சாஞ்ச அந்த வேப்ப மரம் கொஞ்ச நாள்ல திரும்பவும் துளிர்விட்டு செழிப்பா வளர ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்ல, அந்த மரத்தோட பட்டைகள்ல இருந்து வெள்ளையா பால் வடிய ஆரம்பிச்சது. வேப்ப மரம்னாலே கசக்கும், அதோட பாலும் கசக்கும் தானே. ஆனா அன்னைக்கு அந்த மரத்துல வடிஞ்ச பாலை தொட்டு ருசிச்சு பார்த்த மக்கள் ஆனந்தத்துல அழுதே விட்டாங்க. ஏன்னா அந்த வேப்பம்பால் கசக்கல, தாய்ப்பால் மாதிரி இனிப்பா இருந்துச்சு. இது இயற்கைக்கு முரணான விஷயம் இல்லையா? அந்த பாலை பிரசாதமா குடிச்சவங்களுக்கு தீராத வயிற்று வலி, தோல் வியாதிகள் எல்லாம் மாயமா மறைஞ்சு போச்சு. மருத்துவ உலகமே இதை பார்த்து மிரண்டு போச்சுன்னு தான் சொல்லணும். இந்த சம்பவங்கள் நடந்த அதே நேரத்துல தான் அங்க இருந்த பங்காரு அடிகளார் மூலமா அன்னை தனக்கான தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டா. அப்போ அவருக்கு சின்ன வயசு. ஒரு நாள் வீட்டுல பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தீபாராதனை தட்டை கையில் எடுத்தார்.
அப்போ அந்த தடிமனான பித்தளை தட்டு மெழுகு போல உருகி வளைஞ்சது. நெருப்புல காட்டினா பித்தளை சூடாகும், ஆனா இலகுமா? ஆனா அன்னைக்கு அது நடந்தது. சக்தியின் தாக்கம் அடிகளார் உடம்புக்குள்ள இறங்குனதுக்கான முதல் அடையாளம் அதுதான். அதுக்கப்புறம்தான் அவர் மூலமா அருள்வாக்கு சொல்ல தொடங்கினா. ஆரம்பத்துல சுயம்புவுக்கு கோயில் கட்ட மக்கள் முடிவு பண்ணாங்க. ஆனா அம்மா அடிகளார் மூலமா என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு மாடி வீடோ கோபுரமோ வேண்டாம், நான் இயற்கையோடு இருக்க விரும்புகிறேன், வானமே எனக்கு கூரைன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் பல வருஷமா வெறும் தென்னை ஓலையை வச்சு ஒரு சின்ன குடிசை போட்டு தான் சுயம்புவை பாதுகாத்து வந்தாங்க. மழை பெஞ்சா சுயம்பு நனையும், வெயிலடிச்சா காயும். இயற்கையின் மடியில தவிழ்ந்த அந்த தாய் பிற்காலத்துல பக்தர்களோட வசதிக்காகத்தான் கோயில் கட்ட சம்மதிச்சாங்க. இன்னைக்கு நாம கருவறையில பார்க்குற சிலையை பத்தியும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. பொதுவா காளி துர்கைனாலே கையில சூலம், கத்தி, வெட்டப்பட்ட தலைன்னு பயங்கரமா இருப்பாங்க. ஆனா மேல்மருவத்தூர் அம்மா சிலை சாந்த ஸ்வரூபிணி. அவள் கையில் ஆயுதம் இருக்காது. தாமரை பீடத்துல அமர்ந்து ஒரு காலை மடிச்சு ஒரு காலை ஊன்றி நான் இருக்கேன் பயப்படாதே என்று சொல்ற மாதிரி அமைந்திருப்பாங்க. எந்த ஆகம விதிகளுக்கும் கட்டுப்படாம முழுக்க முழுக்க அன்பை மட்டுமே அடிப்படையா வச்சு உருவான கோயில் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வீசின அந்த புயல் ஒரு அழிவுக்கான புயல் இல்லை, அது ஆன்மீக புரட்சிக்கான ஆரம்பம். அன்னைக்கு அந்த வேப்ப மரம் சாயலனா சுயம்பு வெளியே வந்திருக்காது. சுயம்பு வரலனா இன்னைக்கு உலகத்துக்கே வழிகாட்டுற இந்த ஆலயம் கிடைச்சிருக்காது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான். இன்னைக்கும் நீங்க மேல்மருவத்தூர் போனீங்கன்னா அந்த பழைய நினைவுகளோட அந்த வேப்ப மரத்தை பாருங்க. அறுபது வருஷ வரலாற்றை தாங்கி நிற்கிற அந்த மரத்து காத்து நிச்சயம் உங்க நோய்களையும் கஷ்டங்களையும் போக்கும். ஓம் சக்தி.
இதேபோல் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.